ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நமது பல பேர்கள் இப்பொழுதெல்லாம் மிக மிக ஆன்மீக விழிப்பு உணர்வு வந்துவிட்டது. இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் குரு வேண்டும், குரு வேண்டும், குரு வேண்டும் என்று சொல்கிறார்களே, நான் எந்த குருவை ஃபாலோ பண்ணுறது, யாரை நாம் பயன்படுத்திக் கொள்வது, எந்த குரு சொல்வதை கேட்பது, எப்படி குருவை பிடிப்பது என்று உண்மையாக நம்பிக்கை உள்ளவர்களாக ஆத்ம விசாரம் செய்யும் பொழுது நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் பிறந்த ஒரு ஒரு நட்சத்திர நட்சத்திரம் அதிலே அந்த நட்சத்திரத்திலே நீங்கள் சிவாலயத்திலே சென்று போய் பாருங்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பார்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, இப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பிறந்த அவதாரமான ஜெயந்தி தினமான நட்சத்திரத்தை அவரின் அருகிலே எழுதியிருப்பார்கள். அதை பார்த்து நீங்கள் உதாரணமாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மேலே உள்ள சுவாதி என்ற படியில் கீழே காரைக்கால் அம்மையார் இருப்பார். அந்த அம்மையாரையே நீங்கள் மனமாற குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் உங்களுடைய அந்த நாயன்மார்களை ஆழ்வாராதிகள் நட்சத்திரங்களை திருநட்சத்திரத்தை கேட்டு அந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த ஆழ்வாரையே நீங்கள் உங்களுடைய சர்க்குருவாக மனதார நம்பி நீங்கள் காரியங்களை செய்தால் உங்களுக்கு தேவையான நேரத்திலே தேவையான உருவிலே அதே ஆழ்வாராதிகள், அதே நாயன்மார்கள், அதே குலதெய்வத்துடன் உங்களுக்கு காட்சி தருவார்கள். இதை விட எளிமையான ஒன்று எங்கே இருக்கின்றது? எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளர் அருணாச்சலா.